தமக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் ஜானக திஸ்ஸ குட்டிஆராச்சி உள்ளிட்ட இருவருக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜானக திஸ்ஸ குட்டிஆராச்சி தமது சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்தில் மன்னிப்பை கோரியுள்ளார். இதன் பின்னர் குறித்த வழக்கு இருதரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பொதுஜன பெரமுனவினால் மத்திய கொழும்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் தாம் 5 பில்லியன் ரூபாவை மால்டாவில் முதலீடு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திஸ்ஸ குட்டிஆராச்சி உரை நிகழ்த்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது மனுவில் கூறியுள்ளார். பிரதிவாதியான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தினூடாக தாம் ஊழலில் ஈடுபடும் ஊழல்வாதியாகவும் மறைமுக நோக்கங்களுடன் வெளிநாட்டவர்களிடம் பெருமளவு பணத்தை பெற்றுக்கொள்ளும் ஒருவராகவும் சித்தரிக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தமது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்காக திஸ்ஸ குட்டிஆராச்சி உள்ளிட்ட பிரதிவாதிகளிடம் 10 பில்லியன் ரூபாவை நட்டஈடாக பெற்றுத் தருவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறும் அனுரகுமார திசாநாயக்க நீதிமன்றத்திடம் கோரியிருந்தார்.